வாழ்க வளமுடன். அன்னை பாலா திரிபுர சுந்தரியுடைய கருணையினால் இந்த உலக மக்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும். இப்போது நம்ம பார்க்க போகிறது குண்டலினி சக்தியை பற்றி. மிகப்பெரிய மறைபொருளாகவும் பல சித்தர்களுக்கு முக்தியை கொடுக்கக்கூடிய, முக்தியை கொடுத்த இந்த குண்டலினி சக்திக்கும் பிரபஞ்சத்துக்கும் ஒரு தொடர்பு உண்டு. அந்த பிரபஞ்சத்துக்கும் இந்த குண்டலினி சக்திக்கும் இந்த குரு அப்படிங்கக்கூடிய கிரகமும் கேதுங்கிறக்கூடிய கிரகத்துக்கும் ஒரு தொடர்பு உண்டு. ஜனனகால ஜாதகத்தில் குருவும் கேதுவும் ஒரு இடத்துக்கு ராசி கட்டங்களுக்குள்ள ஒரு இடத்துக்கு நம்மளுக்கு அமைஞ்சிருந்தது அப்படின்னா, அதுவும் இந்த மீனம், தனுசு, மிதுனம், கன்னி இந்த மாதிரி ராசிகளில் நம்மளுக்கு அமைஞ்சிருந்தது அப்படின்னா கட்டாயம் அவங்க அந்த ஜாதகர் பிரபஞ்சத்து கூட தொடர்பில் இருப்பார். அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆசைப்படுவார். சரி, தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆசைப்படுறதுக்கு எந்த வழியில் போவார் அப்படின்னா உருவ வழிபாடு, தெய்வ நம்பிக்கை அதிகமாக இருக்கும். ஒரு கோயில் கட்டணும்னு ஆசைப்படுவாங்க. முக்தியை தரக்கூடிய கிரகமும் ஆன்மீக சம்பந்தப்பட்ட ஆற்றலை அள்ளி கொடுக்கக்கூடிய குரு பகவானும் கேதுவும் குருவும் சேர்ந்து ஒரு ஜாதகத்தில் இருந்தால் அப்படின்னாக்கா கட்டாயம் அவங்களுக்கு இந்த பிரபஞ்சத்தை அறிஞ்சிக்கக்கூடிய ஆற்றல் உண்டாகும். அது போக இந்த பிரபஞ்சம் எப்படி வேலை செய்யுது, இங்கே என்னென்ன இருக்குது, இந்த உயிர் எப்படி உருவாச்சு அப்படின்னு அவங்களா தனக்குத்தானே கேள்வி கேட்டுக்கக்கூடிய தன்மை நம்மளுக்கு உண்டு. இதில் எவ்வளவு தூரத்துக்கு இவங்க பெருசாக வருவாங்க, இதை கண்டுபிடி பார்ப்பாங்க அப்படிங்கிறத மற்ற கிரகங்களுடைய தாக்கத்தை வச்சு நம்ம ஜனனகால ஜாதகத்தில் முடிவு பண்ணிக்கலாம். இப்போது இந்த குருவும் கேதுவும் இணைஞ்ச ஒரு ஜாதகர் எப்படி இந்த குண்டலினி சக்தியை தெரிஞ்சுக்குவாங்க அப்படின்னாக்கா இதனோட தன்மையை நம்மளுக்கு அதுதான். இந்த ராகு கேது அப்படிங்கிறது கிரகம் இல்லை, ஒரு சாயா கிரகம். அதாவது குறுக்கு வெட்டு புள்ளின்னு சொல்லுவாங்க. இந்த புள்ளி ஒரு மெல்லிய கோடு. இது எங்கெங்கே இருக்குது அப்படின்னா ஒரு சன்னமான பொருள் அப்படின்னு சொல்லுவாங்க ராகுவை. ராகு ஒரு அதாவது மெலிசான உடம்பு, தலைப்பகுதி பெருசாகவும் வால் பகுதி சிறுசாகவும் இருக்கும். அப்போது தலைப்பகுதி அப்படிங்கிறது ஆதி பிரபஞ்சம், ஈசன்.
கடவுள், இயற்கை, எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்கு கீழே வந்தோம் அப்படின்னா கேது வரும். வால் பகுதி ரொம்ப மெல்லிய, அப்படி சாட்டை மாதிரி இருக்கும்னு சொல்லுவோம் இல்லையா, ரொம்ப மெல்லிய பகுதியான அந்த வால் பகுதி தான் நம்மளுக்கு என்னங்கிறத நம்ம எண்ணங்களை சுருக்கி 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 ஒரு புள்ளியில் நிப்பாற்றக்கூடிய இடம். அப்போது இது கீழேருந்து மேல் நோக்கி போகிறதுக்கு ஆசைப்படுது. எங்கே? தன் தலையை தொடர்றதுக்கு. தலையை தொடர்றதுக்கு எதுக்கு சொல்கிறோம்? இது ஒரு விதமான ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறோமே தவிர திரும்பி போகிறதுக்கு என்ன, பிரபஞ்சத்தை தேடுறோம் அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஆதியில் என்ன இருந்தது, எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி தேடப்படுறோம். ஆனால் தலைப்பகுதியும் வால் பகுதியும் வேறாயிருமா? ஆகாது. அதனுடைய உடம்பிலிருந்து வந்தது தான் வால் பகுதி. அப்போது பிரபஞ்சத்திலிருந்து உருவான ஒரு சிறு புள்ளி தான் இந்த உலக உருண்டையின் மேலே வாழக்கூடிய அத்தனை ஜீவராசிகளும், ஓரறிவிலிருந்து ஆறு அறிவு வரைக்கும். இதில் இரண்டு அதிசயங்கள் உண்டு இல்லையா? ரெண்டு பேர்த்துக்குமே. எங்கே இந்த பூமியில் வாழக்கூடிய உயிரினங்களுக்கும் மேலே வானுலாவும் கோள்கள்லாம் இருக்கு இல்லையா, பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய கோள்கள், மனுஷனுடைய மனசால் கணிக்க முடியாது எண்ணிறந்த சிறப்பான ஒரு ஆற்றல்களை கொண்டது தான் அந்த பெரிய இயக்க மண்டலம். மகரிஷி அப்படித்தான் சொல்லுவார். இந்த பேரியக்க மண்டலத்தில் என்னென்ன சக்தி இருக்குதோ, அதாவது உதாரணத்துக்கு சொல்லிக்கலாம் இல்லையா, தலைப்பகுதிக்கு, அதாவது பாம்புடைய தலைப்பகுதிக்கு என்னென்ன சக்திகள் இருக்குதோ அதை விட கொஞ்சம் குறைஞ்சி கீழே இருக்கும் இல்லைங்களா? அப்படித்தானே? தலைப்பகுதிக்கு என்ன கொத்துற தன்மை இருக்கும், காது கேட்குற தன்மை இருக்கும், அதுக்குள்ளே விஷம் இருக்கும், எல்லா தன்மையும் அதுக்குள்ளே அடங்கியிருக்கும். அதுவே வால் பகுதியில் அது இருக்காது. அப்போது நம்ம பிரபஞ்சத்திலிருந்து வந்த ஒரு சிறு புள்ளி அப்படிங்கிறத நமக்கு தெரிவிக்கக்கூடியது குரு. அதனோட எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு உருவம் தான் அந்த கேது. அப்போது இந்த குண்டலினி சக்தி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இடத்துல தான் அந்த வால் பகுதி சுருண்டு அப்படியே படுத்திருக்குன்னு சொல்லுவாங்க. தலைப்பகுதி எங்கே இருக்கும்? நம்மளுடைய தலையில் இருக்கும். ஒரு 5 தலை நாகம் நம்ம தலைக்கு மேலே நின்னா எப்படி இருக்கும்? அப்படித்தான் இருக்கும். இந்த குருவும் கேதுவும் இணைஞ்சிருக்கக்கூடிய ஜாதகத்துக்கு இந்த மாதிரி தகவல்கள் ஈஸியாகவே புலப்படும். அவங்களோட எண்ணங்களுக்குள்ள அதுவாகவே தோணும், இப்படித்தான் இருக்கும், இந்த மாதிரி தான் இருந்திருக்கணும் அப்படின்னு சொல்லி. இந்த உலகம் எப்படி தோன்றுச்சு, இந்த கோள்கள் எல்லாம் சேர்ந்து இந்த கோடிக்கணக்கான நட்சத்திரங்களும் சேர்ந்து எப்படி தன்னுடைய நீதி நெறி பெறலாமல், அதாவது ஒன்றுக்கு ஒன்று இடிச்சுக்காமல் இல்லை சண்டை போட்டுக்காமல் அப்படின்னு சொன்னால் தானே நம்மளுக்கு சரியாக இருக்கும். கிட்டையும் நெருங்காமல் வெளியும் போகாமல் எப்படி நீதி நெறி பெறலாமல் சுற்றிட்டு இருக்குது அப்படிங்கிறது ஒரு அதிசயம். அதே போல் அப்படியே கீழே வந்தோம்னா, இது தலைப்பகுதியில் நடக்கக்கூடிய அதிசயம். அப்படியே கீழே வால்பகுதிக்கு வந்தோம்னாக்கா நம்மளுடைய உடம்புல எப்படி உயிர் ஓடிட்டுருக்குது, இந்த செல்கள்லாம் உடம்புல இருக்கிற செல்கள் இருக்கு இல்லையா, கோடிக்கணக்கான செல்கள் இருக்குது, தினம் அழிஞ்சு உருவாகிட்டு இருக்குது. இந்த செல்கள்லாம் யார் வச்சு காப்பாற்றுறாங்க, எதை போட்டு ஒட்ட வச்சுருக்காங்கன்னு சொல்லலாம். இப்போது எலும்பு இருக்குது, சதை இருக்குது, மச்சை இருக்குது, இதெல்லாம் இருக்கு இல்லையா. இந்த உடம்புக்குள்ளே நடக்கக்கூடிய தோல் பகுதிக்கு உள்ள இந்த 6 அடி உயரமோ 5 அடி உயரமோ இதெல்லாம் நடக்கக்கூடியது யார் நடத்துகிறாங்க அப்படின்னு பார்த்தா அந்த கருமையம் தான் நடத்திட்டு இருக்கு. கருமையம்ங்கிறது தான் குண்டலி சக்தி இருக்கக்கூடிய இடம். குண்டலி சக்தி அப்படிங்கிறது ஒரு பாம்பு வடிவத்தான் நம்மளுக்கு வந்து ஞாபகப்படுத்தி வைப்பாங்க. முதுகுத்தண்டு வழியாக அது வந்து மேல் நோக்கி தலைப்பகுதியும் கீழே ஒரு பெரிய பாம்பு வந்து சுற்றி படுத்துருக்கிற மாதிரி இருக்கும். ஏன் சுற்றி படுத்துருக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லி கேட்கலாமா? அதுதானே சரி. ஏன்டா பாம்பு சுற்றி படுத்துருக்குது, நீளமாக இருக்கிறது நீ பார்த்தது இல்லையா? ஏன்னா எப்போவுமே ஒரு பொருள் இந்த பூமியிலையும் சரி பிரபஞ்சத்துலேயும் சரி கிளாக் வைஸாக ரொட்டேட் ஆகிட்டு தான் இருக்கும். நிலையான எந்த பொருளும் நம்மளுக்கு இருக்காது. இப்போது பிரபஞ்சம் அப்படிங்கிறது ஒரு கோடிக்கணக்கான ஆர்பிஎம் கொண்ட ஒரு பெரிய மோட்டார் சுற்றிட்டுருக்கு. ஒரு மோட்டார் சுற்றினா, ஒரு ஆல்டர்னேட்டர் சுற்றினா என்ன ஆகும்? ஒரு மோட்டார் ஒரு ஆல்டர்னேட்டர் சுற்றினா காந்தம் உருவாகும் இல்லையா? இதை மகரிஷி தெளிவாக விளக்கியிருப்பார். அவருடைய தெளிவு யாரும் இது வரைக்கும் சொன்னதில்லைன்னு சொல்லலாம். அவ்வளோ ஸ்பீடாக சுற்றிட்டு இருக்கிற ஆர்பிஎத்திலிருந்து ஒவ்வொரு பொருளும் பிரியும் இல்லையா? அது தனி சப்ஜெக்ட், நம்ம அதை பார்க்கலாம் இன்னொரு வாட்டி எப்படி பிரியுது அப்படின்னு சொல்லி. இப்போது அதுக்குண்டான ஆற்றல் அது வந்து கோடிக்கணக்கான ஆர்பிஎம் கொண்ட ஒரு மோட்டார் நம்மக்கிட்ட அங்கிருந்து விழுந்த ஒரு துளி தானே, நம்ம அங்கிருந்து வந்தவங்க தானே. அதுக்கு என்ன கிடைக்கும்? ஒரு 1000 ஆர்பிஎம் ஒரு ஆராய்ச்சி மோட்ரு, ஒரு 1500 ஆர்பிஎம்மில் சுற்றிட்டு இருக்கக்கூடிய மோட்ரு தான் ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் அல்லாத ஒவ்வொரு ஜீவராசிக்குள்ளேயும் இந்த அண்டத்தில் பிறந்த ஓரறிவு முதல் ஆறறிவு வரைக்கும் நான் அத்தனை ஜீவராசிக்கும் ஒவ்வொரு ஆர்பிஎத்தில் மோட்டார் பதிக்கப்பட்டிருக்கு, அதனோட உருவத்துக்கு தகுந்த மாதிரி.
எறும்பு பார்த்துருக்கலாம், ஒரு சிறு உடம்பு, சின்ன உடம்பு, ஊசி போல் வயிறு, அதுக்கு சாப்பாடு, அதுக்கு ஒரு உயிர், அது வேகமாக போகுது, ஒரு ஆளை கடிக்குது, வலி தாங்க முடியாத அளவுக்கு கடிக்குது. என்ன ஒரு அதிசயம் இல்லையா? அதே போல் மனுஷ உடம்புக்குள்ள இந்த கருமையம் அப்படின்னு சொல்லக்கூடிய குண்டலி சக்தி எங்கே உறங்கிட்டு இருக்குது அப்படின்னு சொன்னால், மூலாதாரம் சொல்லக்கூடிய முதுகுத்தண்டு முடியக்கூடிய இடத்துல. அங்கே தான் பாம்பு சுருண்டு படுத்திருக்கும். ஏன்னா சுற்றிட்டு இருக்கிறதுனால சுருண்டு வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லி நம்ம அடையாளத்துக்கு எடுத்துக்கிட்டோம். கிளாக் வைஸில் சுற்றிட்டு இருக்கும். அது சுற்றினா தான் அது கிளாக் வைஸில் சுற்றி எப்படி சுற்றிட்டு இருக்கும்? சுற்றுறது வெளியே தெரியுமா? தெரியாது. சரி, இப்படி சுற்றிட்டு இருக்கக்கூடியது தான் உடம்பை கண்ட்ரோலுக்கு வச்சுக்குது. என்னென்ன கண்ட்ரோல் வச்சுன்னா எல்லாத்தையுமே பஞ்சபூதங்களையும் தன்னோட கண்ட்ரோலுக்கு வச்சுக்கும். ரத்தோட்டத்தை சீராக ஓடிக்கிட்டு இருக்கும். ஒவ்வொரு உறுப்புக்கும் தேவையான பொருள்களை அதை எடுத்துக்கொண்டு கொடுக்கறது அந்த செல்லுடைய வேலை. நம்ம காலையில் 2 இட்லி சாப்பிட்றோம், மத்தியானம் ஒரு 10 மணிக்கு ஒரு வடை சாப்பிட்றோம், மத்தியானம் சாப்பாடு சாப்பிட்றோம், அசைவமோ சைவமோ சாப்பிட்றோம், நைட்டு 4 தோசை சாப்பிட்டு படுத்துறோம். இவ்வளோ தான் நம்ம வேலை. ஆனால் உள்ளுக்குள்ளே அதையே அரைச்சி மாவாக்கி தண்ணி கலந்து மறுபடியும் அதையை பொடியாக்கி மறுபடியும் அதை லிக்யூடாக்கி மறுபடியும் அதில் இருக்கக்கூடிய எசன்ஸை பிரிக்கணும். சாப்பாடு எதுக்கு சாப்பிட்றோம்? உடம்பு வளர்றதுக்கு இல்லையா? இது பிரிக்கிறதுக்குன்னு உள்ள ஒரு 10-15 பேர் வேலை செய்வாங்க. அப்படித்தானே? என்னென்ன பிரிக்கணும்? டேய், இவங்களுக்கு இந்த எலும்பு கொடுத்துருக்குறாங்க, எலும்பு வளரணும். அது மேலே இருக்கக்கூடிய சதை வளரணும்னா உள்ள இருக்கக்கூடிய நரம்புகள் வளரணும். இந்த எலும்பெல்லாம் தேய்மானம் ஆகாமல் இருக்கிறதுக்கு ஒரு மஜ்ஜை இருக்குது பாரு, கிரீஸ் மாதிரி. அந்த மஜ்ஜை இதிலிருந்து தான் எடுத்துக்கணும். அதில் நீ சாப்பிட்ட டீலையும் வடையிலையும் இதெல்லாம் எடுத்துக்கிட்டு இதை மிச்சம் கொண்டுக்கிட்டு வா. எதுக்கு? இன்னொரு உயிரை உருவாக்கக்கூடிய அந்த விந்துத்தன்மை அப்படிங்கிற அந்த ஜீன் எடுக்கணும். அந்த மிகப்பெரிய அமிர்தம் சொல்லுவோம், அதை எடுக்கணும். அதனால தான் அந்த உயிரை உருவாக்க முடியும். இது எங்கிருந்து எடுக்குது? நம்ம சாப்பிட்ற சாப்பாடுலையும் வடையிலையும் அசைவத்திலையும் இதிலிருந்து தான் எடுக்குது. அப்போது இங்கே ஒரு குறைஞ்சது ஒரு 20 பேராவது வேலை செய்யணும் இல்லை, இதுக்கு பிரித்து பிரித்து கொடுக்கணுமே. சரி, இதெல்லாம் எடுத்துகிட்டு போய் எங்கே ஒரு இடத்துக்கு சேவ் பண்ணி வைக்கணும் இல்லையா? வைக்கணும். ஒரு 12 வயசில் முடிஞ்ச உடனே ஒரு குழந்தை, ஒரு பெண் குழந்தை நம்மளுக்கு 13-14 வயசில் ஏஜ் அட்டன் பண்ணுறாங்க அப்படின்னாக்கா ஒரு தாய் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு அவங்களுக்கு இருக்குது. அப்படிங்கிறனால உடம்பு வளர்ச்சி அடைஞ்சு அந்த கருமுட்டை உருவாகும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா சயின்ஸில். அதே போல் ஆண்களுக்கும் அந்த 12 வயசு முடிஞ்ச உடனே நம்மளுக்கு அந்த தன்மை நம்மளுக்கு வந்துடும். எப்படி? இன்னொரு உயிரை உருவாக்கக்கூடிய தன்மை ஒரு ஆண் உடம்புக்கு வந்துடும். அப்போது இதெல்லாம் கொண்டுட்டு போய் ஒரு பக்கமாக வெயிடா, ஒரு ஓரமாக வச்சிரு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? யார் சொல்கிறான்?
யாரோ சொல்கிறாங்க அப்படின்னு இருக்கட்டும், உள்ள யாரோ ஒருத்தர் ஒரு ஹெட் ஆஃபீஸ் சூப்பர்வைசர் மாதிரி ஒரு ஆளை போட்டிருப்பாங்க போல். இந்த குண்டலினி சக்தி தனக்குத்தானே ஆட்களை நியமிச்சுக்கிட்டு இந்த உடம்பை வடிவமைக்குது. இவங்களுக்கு இப்படித்தான் வளரணும், இப்படித்தான் உள்ளே போகணும், இவங்களுக்கு இந்தந்த சாப்பாடு, இந்தந்த சாப்பாட்டிலேருந்து இந்த, அதாவது இவங்க சாப்பிட்ற சாப்பாட்டை வச்சுக்கிட்டு, இந்தந்த சாப்பாடுன்னு இல்லை, இவங்க என்ன கொடுக்குறாங்களோ அதை வச்சுக்கிட்டு இந்த உடம்பை எப்படி நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு இல்லை 100% காப்பாற்ற முடியும். ஒரு வண்டியில் போகிறோம், ஒரு சின்ன ஒரு ஸ்க்ராட்ச் ஆகி போகுது, சின்ன காயப்பட்டு ரத்தம் 2 சொட்டு வந்துடுது, அமுத்தி பிடிக்கிறோம், உள்ளேருந்து அதுக்கு ஒரு டாக்டர் ஒரு 10 பேர் வருவாங்க, டே காயமாகி போச்சு என்ன பண்ணுறது, உடனே க்ளோஸ் பண்ணு, அந்த ரத்தம் வெளியே போகாத அளவுக்கு க்ளோஸ் பண்ணுவாங்க. ஒரு 2 சொட்டு 4 சொட்டுக்கு மேலே ரத்தம் போகாது, அதுக்கு மேலே காஞ்சிரும், உறைஞ்சிரும். இதுக்கு சில நோய்கள் இருக்குது, ரத்தம் வெளியே அது வேறு, அது அப்புறம் பார்த்துக்கலாம். அந்த உடனே அந்த ரத்தம் உறைஞ்சி அந்த காயம் கொஞ்சம் கொஞ்சமாக ஆறிடும். டே இந்த மேல் தோல் கட்டாச்சு அப்படின்னா உடம்புல இருக்கிற ரத்தம் வெளியே போயிடும் அப்படிங்கிறது உள்ளே யாருக்கும் தெரியுது. வெளியே போகாமல் பாதுகாத்துக்கிறதுக்கு என்ன பண்ணுவோம், அந்த காயத்தை கொஞ்சம் கொஞ்சமாக ஆற்று, ரத்தத்தை முதல்ல நிப்பாட்டு, வெளியே போகிறத காஞ்சி போயிடும், இஞ்சி போயிடும். அப்படியே தொடச்சிட்டு கொஞ்சம் நம்ம சாதாரணமாக கிராமத்தில் மஞ்சள் பொடி வச்சோம்னா ஓகே. அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கறி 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 ஒரு 10 நாள் பார்த்தீங்கன்னா தழும்பு இருக்காது, அடிபட்ட இடமே தெரியாது, சும்மா சின்ன லைட்டாக ஒரு வெள்ளையாக ஒரு தழும்பு மட்டும் இருக்கும். இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா வளர்கிற உடம்புக்கு சொல்கிறேன், அதுவும் காணாமல் போயிடும். இதைய ஒரு சேஃப்டியாக அது 4 பேர் நின்று பார்த்துக்கணும் இல்லையா? அப்போது உள்ளுக்குள்ளே எத்தனை பேர் வேலை செய்யணும்? சரி, இவருக்கு ஏஜ் 22 ஆகிப்போச்சு, ஒரு ஆணுக்கு 22 வயசு ஆகிப்போச்சு, திருமணம் பண்ணணும், இன்னொரு உயிரை உருவாக்கக்கூடிய தன்மை நம்மளுக்கு கொடுக்கணும். சரி, அதுக்கெல்லாம் ரெடி ஆகுவாங்கல்ல உள்ள. பெண்களுக்கு தனி, அது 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 ஒரு மாதிரி ரெடி ஆகும், உங்களுக்கு தெரியும். ஏஜ் அட்டன் பண்ணுறது, அதுக்குண்டான அந்த உடம்புகள் அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுக்கு மாறுறது, இது எல்லாமே பெண் ஜனனம் அப்படிங்கிறதுக்கு நம்ம நடக்கும். ஆண் ஜனனத்துக்கும் அப்படித்தான். உருவாகி முடிஞ்ச உடனே இவங்க வந்து திருமணம் பண்ணுவாங்க. இந்த 2 பேர்த்து பிரிவாங்க மூலிமா ஒரு புது உயிர் ஒன்று உருவாகும் இந்த உலகத்துக்கு. அப்போது இதுக்குள்ளே மிகப்பெரிய பலமாக யாரோ வேலை செஞ்சிட்ருக்கிறாங்க. இதுதான் குண்டலினி சக்தின்னு சொல்கிறோம், பிரபஞ்சத்தோடைய ஒரு சிறு பகுதின்னு சொல்கிறோம். மகரிஷி மூலாதாரம்னு சொல்லுவார். நேர்மை தவறாமல் என்ன சாப்பிட்டாலும் எதை நீங்கள் கொடுத்தனாலும், பீஸா பர்கர் சாப்பிட்டாலும் சரி, பழைய சோறு சாப்பிட்டாலும் சரி, அதிலிருந்து என்னால் என்ன எடுக்க முடியுமோ அதை எடுத்துக்கோ.
இந்த உடம்பை கட்டுக்கோப்பாக பாதுகாத்துட்டு இருக்கிறது அந்த குண்டலி சக்தி தான். சரி, எல்லா பொருளும் இருக்குதுன்னு சொல்கிறீங்க, எங்கே இருக்குது? எல்லா பொருளையும் இருக்கும். ஒரு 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 காயை, ஒரு ஒரு மாம்பழத்தைன்னு வச்சுக்கங்களேன், மாம்பழத்தை எடுங்க, உள்ள ஒரு கொட்டை இருக்கும். அந்த கொட்டையை பிரித்து பார்த்தா உள்ள ஒரு இது ஒரு சின்ன ஒரு பருப்பு மாதிரி இருக்கும். அதான் விந்து, அதான் கருமையம். அதுக்குள்ளே இருந்து தான் செயல்பாடு நடத்துது. சரி, மாம்பழத்தை சாப்பிட்டு கொட்டையை தூக்கி போடுறோம். எங்கடா போட்டை கொட்டையை எங்கே தெரியாது. எங்கே ஒரு பக்கம் ஒரு மண்ணில் போட்டாங்க. ஒரு 10-20 நாள் ஆகுது. இந்த பஞ்சபூதங்களான நீர் சம்மந்தப்படுறது அந்த மேலே விழுகுது. விழுந்த உடனே அது விழிச்சுக்குது. ரைட், நம்ம உருவாகக்கூடிய நேரம் வந்துருச்சு. என்ன இப்போ என்ன பண்ணும்? உள்ளே இருக்கிற கருமையம் வேலை செய்யும். அந்த கொட்டைக்குள்ளே உள்ளே இருக்கக்கூடிய விதை இருக்கு இல்லையா, அது வேலை செய்யும். நாம் என்ன பண்ணுவோம்? மீண்டும் வளரணும். அதுக்கு விதிக்கப்பட்டது அதுதான். அந்த வேலையை அதை செய்யும். அதே போல் தான் மனுஷனுக்கு இன்னொரு உயிர் உருவாக்கக்கூடிய தன்மையோடு இருக்குது. அதை எடுத்து ஒரு பக்கம் சேமித்து வைக்கிது. சேமித்து வச்சு திருமணம் ஆனோன்னா குழந்தை பாக்கியமாக அது கொடுக்குது. அதே போல் தான் விதைகளும் புல்லுகளும் பூண்டுகளும் எங்கேயோ ஒரு பக்கம் காற்றுல அடிச்சுட்டு போய் ஒரு விதை விழுந்து அங்கே ஒரு 10 செடி முளைக்கும். இயற்கையோடைய மிகப்பெரிய ஒரு கொடை இது. அந்த செடிகள் தாவரங்களும் வளரும். சரி, நாம் எங்கேயோ வந்துட்டோம். இந்த குண்டலி சக்தி அப்படின்னு சொல்ல பயன்படுத்தி நாம் என்ன செய்யலாம், என்ன பண்ணலாம்? இதுக்கு நம்மளுக்கு அது கிடைக்கிறதுக்கு உண்டான கிரகங்கள் என்னென்னா குருவும் கேதுவும். இது முழுசாக நடைமுறைக்கு நம்மளுக்கு வரைக்கும் மற்ற கிரகங்கள் சப்போர்ட் பண்ணும். நீங்கள் ஒரு கோயிலில் பூஜை பண்ணிகிட்ருக்கிறாங்க, ஆச்சார அனுஷ்டானங்களை கடைப்பிடிச்சி ஒரு பூஜை பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னா அவர் ஜாதகத்தில் குரு கேது சேர்க்கையாக இருக்கும். சரி, குரு கேது சேர்க்கையாக இருந்தால் என்ன? முக்தி கொடுத்துரும். பெருசாக குழந்தை பாக்கியத்தை கொடுக்காது. ஒரு குழந்தை அதுவே அதிசயமாக ஒரு லேட்டாகி பிறக்கும், இல்லைன்னா குழந்தை ஒரு குழந்தை தான் பிறக்கும். அதுவும் மற்ற கிரகங்கள் சப்போர்ட் இருந்தால், இல்லைன்னா குழந்தை பாக்கியத்தை குறைச்சிடும். ஏன்னா முக்தி மோட்சத்தை கொடுக்கக்கூடியது, மறுபிறவி இல்லாமல் தடுக்கிறது. மறுபிறவின்னா என்ன? மீண்டும் நம்மளாக போய் ஒரு வயிற்றுல பிறந்து உருவாகி வர்றதா, இல்லை ஆடா மாடா பிறப்பம்னு சொல்கிறதா? இல்லை. இந்த உயிர் யார் கொடுத்தது? ஆரம்ப காலகட்டங்களில் பிரபஞ்சம் கொடுத்தது. அங்கிருந்து ஓர் அறிவு தோன்றுச்சு. அதிலிருந்து அப்படியே பரிணாம வளர்ச்சி அடித்து 1 2 3 4 5 6 வரைக்கும் இப்போ வந்திருக்கிறோம். இப்படி பரிணாம வளர்ச்சி மூலிமா வந்த மனுஷன் இன்னொரு உயிரை உருவாக்க தகுதியாகிறார். இந்த உயிர்கள் எல்லாமே இன்னொரு உயிரை உருவாக்கும். எல்லா பொருளும் இன்னொரு உயிரை உருவாக்கும்.
அதை உருவாக்கக்கூடிய தன்மையை, ஒரு செயல்பாட்டை செய்யறது தான் இந்த குண்டலினி சக்தியோடைய வேலை. இதுக்கு குருவும் கேதும் வேணும் அப்படின்னு சொல்கிறது எதுக்கு தெரியுமா? எல்லாத்துக்கும் குண்டலினி சக்தி இருக்குது. இது என்ன குரு கேது இருந்தால் மட்டும்தான் குண்டலினி வேலை செய்யுமா அப்படின்னா இல்லை. எல்லாத்துக்கும் குண்டலினி சக்தி இருக்குது, எல்லாத்துக்கும் அந்த தன்மை இருக்குது. அதை தெரிஞ்சிக்கூடிய அதிர்ஷ்டம் சொல்லுவாங்க, அதிர்ஷ்டம் கூட சொல்ல முடியாது, அறிவு. அதை புரிஞ்சக்கூடிய இயற்கையாகவே நம்மளுக்கு அமைஞ்ச அறிவு அப்படிங்கிறது இந்த குரு கேது கொண்டு மந்திர உச்சாடங்கள் செய்கிறது, கோயிலில் மிகப்பெரிய ஒரு பூஜையை பண்ணுறது, இவங்கெல்லாம் அந்த சாமி அலங்காரம் பண்ணாங்கன்னா அவ்வளோ லட்சணமாக இருக்கும், அவ்வளோ ஈடுபாட்டோடு செய்வாங்க. எல்லாத்துக்கும் அந்த மாதிரி கிடைக்கிறது இல்லையா? அதே போல தான் அது யாருக்கு கிடைக்கும் அப்படின்னா அந்த குரு கேது உள்ளவங்களுக்கு இருக்கும். சரி, இந்த குண்டலினி சக்தியை பயன்படுத்தி என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம இன்னும் சொல்லவே இல்லை. என்ன பண்ணலாம்? இன்னைக்கு நினைக்கிற மாதிரி இதில் பணம் காசு சம்பாதிச்சுக்க முடியுமா? முடியும். ஏன்னா பணம் காசு மனுஷன் கண்டுபிடிச்சது தான் இல்லையா? ஒரு வெளியிருக்கக்கூடிய ஒரு தன்மையை, ஒரு சக்தியை நம்மளால் இப்போ பல மைலுக்கு அந்த பக்கம் இருக்கு இல்லையா, வெகு கடல் காண்டி கடந்துருக்கலாங்களே, அங்கே இருக்கிற ஒருத்தரை இந்த குண்டலியோடைய சக்தியை நம்ம பயன்படுத்தி, அதாவது தவத்துக்கு உள்ளாக்கி, தவத்துக்கு உள்ளாக்கினா என்ன, உள்நோக்கி போய் அங்கே இருக்கிறவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். இது ஆக்டிவேட் ஆகணும். என்ன பண்ணுறது? ஒரு சிலர் பார்த்தீங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த குண்டலினி சக்தி தானாக மேலே இருந்துச்சுன்னா பைத்தியம் முடிச்சுக்குன்னு சொல்லுவாங்க, இல்லை மனசுக்கு இதுவாக சொல்லிடுவாங்க. ஏகதேசம் இந்த குண்டலினி சக்தியை மேலேற்றி அதை அதாவது வேலை செய்யறதுக்கு தூண்டுறது. மூலாதாரத்தில் இருக்கக்கூடிய அப்படியே சத்தம் இல்லாமல் படுத்துட்டு இருக்கக்கூடிய அமைதி இருக்கக்கூடிய குண்டலினி சக்தியை தூண்டும் போது பிரபஞ்ச ரகசியம் நம்மளுக்கு தெரியறதுக்கு ஆரம்பிக்குது. இது எப்படி தூண்டப்படும்? ஒரு சிலருக்கு தானாகவே ஆக்டிவேட் ஆகும். எப்படி ஆக்டிவேட் ஆகும்னு சொல்லுங்கள். ஒரு 3 வயசு குழந்தை அந்த 1330 குறளை தலைகீழாக சொல்லுது. எப்படி? ஒரு சாதாரண 6 வயசு 7 வயசு பையன் அந்த என்னது டாக்டருடைய படிப்பாங்க இல்லையா, டாக்டர் படிக்கக்கூடிய கிளாஸை அட்டன் பண்ணுறாங்க, பார்த்துருக்குமா இல்லையா? எப்படி வேலை செய்யும்?
அது ஒரு பார்ட். அது வந்து இந்த ஷோல்டர் அட்டாச்மெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பார்ட். எப்படி வேலை செய்யுது அந்த சின்னஞ்சிறு மூளைக்குள்ளே அவ்வளவு பதிவு எங்கிருந்து வந்திருக்கும்? படிச்சிருக்குமா? படிச்சிருக்காது. ஏற்கனவே முன்னே நடந்த ஒரு சமாச்சாரம் இந்த உடலுக்குள்ளே வந்து நடத்திக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறது ஒரு விதம். அதை நம்ம தனியாக ஒரு சப்ஜெக்டாகவே பார்ப்போம். அதுக்கு நிறைய தன்மைகள் இருக்குது. சரி, இப்போது இந்த குண்டலினி சக்தி பயன்படுத்தி என்ன பண்ணலாம் அப்படின்னா, பிரபஞ்சத்தை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்க முடியும். நாம் எங்கிருந்து வந்தோங்கிறத தெரியும், எங்கே போக போகிறோங்கிறது தெரியும். இந்த உலக வாழ்க்கையில் இன்றைக்கி வரைக்கும் நடந்துட்டு இருக்கிற இந்த போராட்டமான வாழ்க்கை ஸ்பீடு இதெல்லாம் ஏன் வந்தது அப்படின்னு தெரியும். அதை குறைச்சிக்க முடியும் நம்மளால், இதிலிருந்து விடுபட முடியும். மனுஷ வாழ்க்கை இவ்வளவு கஷ்டப்பட்டுட்ருக்கே, இந்த கஷ்டத்துக்கு என்ன காரணம் அப்படிங்கிறது மனசு யோசித்து அந்த குண்டலினி சக்தி சொல்லும். இவங்க அவங்கக்கிட்ட போய், டேய் இது அல்ல, நீ வந்த இடம் வேற, உனக்கு விதிக்கப்பட்டது வேற, உன்னுடைய கர்மா வேற. இந்த உடம்பு அப்படிங்கிறது ஒரு சில கர்மா அப்படிங்கிறதுனால, கர்மானா என்னென்னா முன்னோர்களிடத்திலிருந்து வந்த ஒரு நல்வினை தீவினைன்னு சொல்லுவோம் இல்லையா, அதையே தீவினையாக இருந்ததுன்னா இந்த உடம்பு அனுபவிக்கும், நல்லதாக இருந்ததுனாலும் இந்த உடம்பு அனுபவிச்சுட்டு இந்த உடம்பை அது ஒரு கட்டத்தில் பிரித்து எடுத்துரும். இந்த உயிர் மீண்டும் அடுத்த ஜென்ரேஷனுக்கு போகும், அடுத்த இதுக்கு போகும். ஏன் எப்படி எதுக்கு போகுது? இப்போ பார்த்தீங்க அப்படின்னாக்கா, ஒருத்தங்களுக்கு ஆண் வாரிசு இருக்காது. ஆண் வாரிசு இருந்தது அப்படின்னாவே நம்முடைய தாத்தா பாட்டிகளுடைய சாபங்கள் நல்லது தீயது நம்மளுக்குள்ளே இருக்குது. இந்த உயிர்னால், அதாவது இவங்களுக்கு ஒரு 65-70 வயசு ஆயிடுச்சுன்னு வச்சுக்கவே, இந்த உடம்பு இந்த உயிரை விட்டு இந்த உடம்பு விலக போகுது. அந்த தண்டனைகளையும் அந்த கஷ்டங்களையும் இந்த உடம்புனால் அனுபவிக்க முடியாது, கொடுக்கவும் முடியாது. அதனால இன்னொரு உயிர் கட்டாயம் வேணும். என்ன பண்ணுவேன்? திருமணம் பண்ணுவாங்க, அதுக்கு ஒரு ஆண் வாரிசை கொடுக்கும். ரைட், ஃப்ரெஷ்ஷாக ஒரு பீஸ் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு என்னென்ன அந்த சார்ட்டில் பார்த்தீங்கன்னா தெரியும் என்னென்ன கர்மாவை இது அனுபவிக்க வந்திருக்கு, யார் மூலியமாக வந்திருக்குது அப்படிங்கிறது அது அந்த ஜாதகத்தில், ஜனனகால ஜாதகத்தில் ஏற்கனவே நம்மளுக்கு எழுதி வச்சுருவாங்க. அதுதான் விதி. இது எப்போ படைக்கப்பட்டிருக்கும்? கரு உருவாகும் போதே நிர்ணயிக்கப்பட்ட ஒன்று. இன்றைக்கி நம்ம போராடுறோம், காசு இல்லை, பணம் இல்லை, போராட ஒரு பிரயோஜனம் இல்லை. இன்னாருக்கு இந்த நேரத்தில் இந்த நேரத்துக்கு நீ பிறந்து இந்த கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் அடைஞ்சு இந்த உயிரை தனியாக போயிடும், இந்த உடம்பை விட்டுரு அப்படிங்கிறது ஏற்கனவே நிர்மாணம் பண்ணணும் ஒன்று. இதில் ஒரு துளி கூட நம்மளால் மாற்ற முடியாது. அது சட்டத்திட்டங்கள் பிரகாரம் கரெக்டாக நடந்துகிட்ருக்கும். ஏன் நடக்குது, எப்படி நடக்குது?
அப்படியே நீங்கள் மேலே போனீங்கன்னா தெரியும், இந்த பிரபஞ்சத்தில் இந்த 9 கோள் மட்டும் எடுத்துக்கங்க, மற்ற கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள் இருக்குது, அதெல்லாம் ஒன்றும் ஆகிறதில்ல, அப்படியே சுற்றிட்டு இருக்குது, எல்லாமே சுற்றிக்கிட்டு தான் இருக்குது. இந்த 9 கோள்கள் மட்டும் பாருங்களேன், நீள்வட்ட பாதையில் இந்த அப்படியே வலம் வந்துக்கிட்டு இருக்கும். 23 டிகிரி சாய்மானத்தில் இருக்கக்கூடிய அந்த பூமியோட சாய்மானத்தில் இப்படி கோழி முட்டை சைஸில் அப்படியே சுற்றிக்கிட்டே இருக்கும். எங்கேயும் கிட்டையும் போகிற முட்டிக்கிறது இல்லை, யாரும் சண்டை போட்டுக்கிறது இல்லை, ஆக்சிடெண்ட் ஆகிறது இல்லை, இல்லை கோவிச்சுக்கிட்டு வெளியே போகிறதும் இல்லை. அதே போல் தான் இதுவும். உனக்கு கரு உருவாகும் போதே இன்னதான் ஒரு கோள்கள் உள்ள சுற்றுடுவாங்க. இந்த நேரத்துக்கு நீ அடிபடுவே, இந்த நேரத்துக்கு உனக்கு இந்த மனுஷன் படைக்கப்பட்ட பொருளாதாரமோ வசதி வாய்ப்போ கூடும், நீ உன் மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இன்னொரு கட்டத்தில் நீ திருமணம் பண்ணுவ, லவ் பண்ணுவ, எல்லாமே நிர்மாணிக்கப்பட்ட ஒன்று. அந்த மாதிரி ஒரு சமயத்தில் உருவாக்கக்கூடியது அந்த கருமையம் மூலிமா அதுதான் கரெக்டாக எடுத்து கொடுக்கும். டே பையனுக்கு 24 வயசாச்சு, திருமணத்துக்கு பொண்ணு பார்க்கணும், அதுக்கடுத்து குழந்தை பாக்கியம். சரி, இந்த திருமணம் பண்ணுறோம் இல்லையா, அந்த கருமையம் எப்படி வேலை செய்யுதுன்னு பார்த்துடலாம். அந்த திருமணம் பண்ணுறோம், ஏற்கனவே இருந்த ஒரு ஜீவனுக்கு அந்த உயிருக்கு வந்து எந்தவித பாவங்களும் இல்லை, கழிஞ்சு முடிஞ்சது, எல்லாமே இவரே அழிச்சு முடிச்சிட்டார், கழிச்சு முடிச்சிட்டார். அதுக்கடுத்து என்ன ஆகும்? ஒன்று குழந்தை பாக்கியமே நம்மளுக்கு இருக்காது, அல்லது ஒரு பெண் வாரிசு ஜனனமாகும், ஆண் வாரிசு ஜனனம் ஆகாது. ஆண் வாரிசுகள் அப்படிங்கிறது நம்மளுடைய ஜீனை வாங்கி நம்மளுடைய பாவ புண்ணியங்களை அனுபவிக்கிறதுக்கு ஜனனமாகக்கூடிய இன்னொரு உயிர், இன்னொரு பொருள். பெண் வாரிசுக்கு இல்லாமல் போகுமானா இருக்கும், ஆனால் கம்மியாக இருக்கும். அந்த ஜீன் வந்து அம்மாவோட ஜீன் அதிகமாக இருக்கிறதுனால அதில் கொஞ்சம் குறையுது அப்படிங்கிறது நான் பார்த்த வரைக்கும் என்னுடைய அனுபவத்தில். அப்போ அந்த வாரிசு பிறந்து எப்படி வளரும்? இந்த கர்மாவை எடுத்துக்கிட்டு வளரும். எந்த கர்மாவை எடுத்து? தாத்தாவுடைய கர்மாவை எடுத்துக்கும். தாத்தாவுடைய கர்மாவை எடுத்துக்கிட்டு அது வந்து இந்தந்த காலத்தில் திருமணம், இந்தந்த காலத்தில் படிப்பு, இப்படித்தான் வளரணும், இப்படித்தான் உடம்பு இருக்கும், கண் இருக்கும், மூக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லி முடிவாகி தான் அது பிறக்குமே. குறிப்பிட்ட காலத்தில் அதுக்குண்டான நல்லதோ தீயதோ கட்டாயம் அந்த தசாபத்திகள் மூலியமாக நடக்கும். இப்போது சிம்பிள், ஜாதகத்தில் பார்த்து சொல்கிறோம். ஜாதகத்தில் சுக்கிரனும் ராகு ஒட்டுக்கா இருக்குது. சுக்கிரனும் ராகுவும் நம்மளுக்கு ஒட்டுக்கா இருக்குது அப்படின்னாக்கா அவங்க பார்த்த மாத்திரத்தில் சொல்லிடுவாங்க, தாத்தாவுக்கு 2 சம்சாரம் அப்படின்னு சொல்லிட முடியும். இது ஒன்று மட்டும் வச்சு சொல்கிறதில்ல, மற்ற கிரகங்களுடைய அடிப்படையில் இது ஆனால் இருக்கும், அப்படித்தான் இருக்கும். சுக்கிரன் பெண் சம்மந்தப்பட்ட கிரகம், ராகு தாத்தா சம்மந்தப்பட்ட கிரகம். இந்த 2 கிரகமும் நம்மளுக்கு ஒன்றா சேர்த்து இருக்கும்போது கட்டாயம் பெண் சம்மந்தப்பட்ட தொடர்புகள் ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணங்கள் நம்மளுக்கு நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லி தாத்தாவோடைய சொல்லிடலாம். அப்போ என்ன ஆகும்? தாத்தாவுக்கு அமைஞ்ச அவங்களோட பையனுக்கு அந்த மாதிரி வரவே வராது.
தாத்தாவுடைய சொத்து எப்படி பேரனுக்கு சொந்தமோ அதே போல் இவரோட வாரிசு வருது இல்லையா, அந்த வாரிசுக்கு தான் அது அமையும். இந்த கருமையம் அப்படிங்கிறது மூலாதாரத்தில் நின்று இதனால் செய்ய முடியாத வேலையும் கிடையாது, இதனால் நம்ம பார்க்காத ஒரு பொருளும் கிடையாது. பிரபஞ்சத்து வரைக்கும் நேராக போயிட்டு திரும்பி வந்துடலாம், அங்கே என்ன நடக்குதுன்னு பார்த்துக்கலாம். இந்த பிரபஞ்சத்துடைய ரகசியத்தை இந்த குண்டலி சக்தி மூலியமாக அறிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா கட்டாயம் நம்மளுக்கு நல்ல வாழ்க்கை, நல்ல முக்தி கிடைக்கும். இதுக்கு தவம் அவசியம். அதே சமயத்தில் இந்த குண்டலி சக்தியை மேலே ஏற்றுறதுக்கு உண்டான ஒரு குரு நிச்சயமாக தேவை. நாமளாக முயற்சி பண்ணி மேலே ஏற்றிக்கிறது ஒரு விதம், அது வந்து இயற்கையாகவே அமைஞ்சிருக்கணும். அவங்களுக்கு அதுவாக ஆக்டிவேட் ஆகி தெரியும். இல்லைனாக்கா கட்டாயம் ஒரு குரு இருந்து அதை ஏற்றி கொடுத்தாருன்னா ஒவ்வொரு மனுஷனும் இந்த குண்டலி சக்தி தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா பின்னாடி காலம் அப்படிங்கிறனோட இறுதி காலம் நம்மளுக்கு எந்தவித தொந்தரவும் இல்லாமல் நம்மளால் இந்த உயிரை பிரித்து இறைநிலையோடு கலக்க வச்சுக்க முடியும். டைம் ரொம்ப ஆகிட்டு, கொஞ்சம் பெரிய வீடியோ, கொஞ்சம் டைம் ஆகிட்டதுனால மீண்டும் ஒரு பதிவில் பார்க்கலாம். வாழ்க வளமுடன். மீண்டும் பார்க்கலாம்.